Kanyakumari மாவட்டத்தில் ரெண்டாயிரம் ஆண்டில் கருணாநிதி அவர்களால் நூற்றி முப்பத்தி மூணு அடி திருவள்ளுவர் சிலை கடற்கரையில் முக்கடலும் சங்கமிக்கிற இடத்துல நிறுவப்பட்டுச்சு. இந்த திருவள்ளுவர் சிலை நிறுவி இருபத்தி ஐந்தாவது வருஷம் ஆக போகிறதுனால வெள்ளி விழா கொண்டாட இருக்கிறாங்க திமுக அரசு. அதற்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் பாறை அந்த இடத்துக்குமே ஒரு கண்ணாடி பாலத்தை உருவாக்குறதுக்கு அவங்க பணிகளெல்லாம் மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த பணிகள் கிட்டத்தட்ட பாதி வேலைக்கு மேலே முடிஞ்சிருச்சு. இந்த கண்ணாடி பாலம் அமைச்சாங்கன்னா இந்த கண்ணாடி பாலம் வழியாகவே பொதுமக்கள் நடந்து போகலாம். இந்த கட்டுமான பணிகளை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. இந்த கண்ணாடி பாலம் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் படகு சவாரி தேவைப்படாது. கண்ணாடி பாலம் வழியாகவே சிறியவர்கள் முதல்ல பெரியவர்கள் வரைக்கும் நடந்து போய் பார்வையிடலாம். அந்த கடலுடைய முழு அழகையும் ரசிச்சுட்டு இந்த கண்ணாடி பாலம் வழியாக அப்படியே நடந்து போகலாம். இதற்கான கட்டுமான பணிகள் பொதுப்பணித்துறை சார்பாக நடந்துட்டு வருது. இதை அவ்வப்போது பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் பார்வையிட்டுட்டு வராரு. பல ஆய்வுகளையும் செய்து கொண்டே இருக்கிறாரு. இந்த கட்டுமான பணி விரைவில் முடிவடையும். இந்த கட்டுமான பணி முடிவடைகிறதுக்கு முன்னாடி இந்த வெள்ளி விழாவை கொண்டாட இருக்கிறாங்க திமுக அரசு. இந்த திருவள்ளுவர் சிலை நிறுவி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஆகப்போகுது. அதுக்கு இந்த வெள்ளி விழா கொண்டாடுற விதமாகவும் இந்த கண்ணாடி பாலம் சீக்கிரமாக பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வரவும் இருக்குது.